சப்பா, நமக்கு நல்ல நேரமோ இல்லைன்னா கெட்ட நேரமோ ஒண்ணும் தெரியல. எப்படியோ ஜெயில இருந்து வந்துட்டோம். என் மகளுக்கு கொஞ்சம் ஓவரா தான் செல்லத்தை கொடுத்துட்டோமோ? ஆமா, அப்படியே தான் இருக்கும். செல்லத்தை கொடுத்து கொடுத்து கடைசியில என்ன ஜெயில கொண்டு போய் நிப்பாட்டினால. எங்க வீட்டுல எனக்கும் என் மருமகளுக்கும் எத்தனையோ நாள் பிரச்சனை வந்திருக்கம்மா. ஆனா இத மாதிரில என்ன ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு அனுப்புனதே கிடையாதும்மா என் மருமவ. சரி, இப்பதான் என் மாவா மாமியா வீட்டுக்கு போயிட்டால, கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கட்டும். இனி அவளுக்கு கொடுக்கப்பட்ட செல்லத்தை கொஞ்சம் குறைக்கணும். அப்பயாவது அவ கொஞ்சம் பொறுப்பா இருக்காளான்னு பாப்போம். அதே மாதிரி நம்ம மருமகிட்டையும் நம்ம மாமியார்கிட்ட கொஞ்சம் குறைச்சு காட்டணும். ஒரே நல்ல ஜெயில இருந்து வந்துட்டோம்மா. இல்லன்னா இன்னும் அங்கேயே தான் இருக்கணுமான்னு எனக்கு மனசெல்லாம் எப்படி பத பதச்சிட்டு கிடந்துச்சு. கடைசியில அந்த குதிரவால் மஞ்சுளா மேடத்துக்கு ஆட்டோகிராப் எல்லாம் போட்டோ எடுத்து கொடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனி நம்ம மருமகிட்ட எப்படியாவது நல்ல பேரை எடுக்கணும். அப்பதானே இனிமேல் அந்த மஞ்சளா மேடத்தை எங்கேயாவது ரோட்லயோ இல்லைன்னா எங்கேயோ தெருலையோ வச்சு கண்டா என் மருமவ எங்க மாமியார் என்ன நல்லபடியா நடத்துதாங்க மேடம் அப்படின்னு நம்மளை பத்தி பெருமையா சொல்லுவா. சப்பாடா, நினைக்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
என்ன எங்க மாமியார் படுத்து கிடந்துகிட்டு தன்னால புலம்பிக்கிட்டு இருக்காவோ? ஒருவேளை அடுத்தது இனி என்ன திட்டத்தை போடலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காவளோ? இனி அடுத்தது என்ன பிளான போட்டாலும் இந்த சின்ன பொண்ணுகிட்ட செல்லவே செல்லாது.
மருமகளா வந்துட்டியா?
என்னதே உங்களுக்கு என்னாச்சு? சோபால படுத்து கிடந்தீங்க, என்ன கண்ட உடனே திருதுப்புடி எந்திரிச்சு வாரீங்க? உடம்பு கிடம்பு சரியில்லையாத்தே? ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது போகணுமா?
என் மருமகளுக்கு என் மேல என்ன அக்கறை! இப்படியாப்பட்ட மருமகிட்ட நல்ல மாமியார்னு பேர் வாங்குறதே ஒரு பெருமைதான். மருமகள நல்லா தூங்குனியா?
ஆமாத்தே, மத்தியானம் சாப்பிட்ட உடனே தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு பாத்துருங்க. அதனாலதான் ஒரு மணி நேரமா நல்லா தூங்கிட்டேன்.
தூக்கம் வந்துட்டுனா நல்லா தூங்கிடணும் மருமகள, அப்பதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும் பாத்துக்க.
ஆமாத்தே, நீங்க தூங்கலையா?
என்ன மருமகள இப்படி கேட்டுட்ட? அது எப்படி நான் தூங்க முடியும்?
ஏன் தே உங்களுக்கு தூக்கம் வரலையா? சொல்லுங்க, வேணும்னா ஒரு காப்பில 2 தூக்க மாத்திரை கலந்து தரட்டுமா தே? நல்லா தூங்கி எந்திரிக்கலாம்.
மருமகள, உனக்கு எப்பவுமே என்ன பார்த்தா கிண்டல் தான்.
என்னது கிண்டலா? கிளவிய ஒரேடியா தூங்க வச்சிடலாம்னு பார்த்தா நான் கிண்டல் அடிக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ? இதுக்கு முன்னாடிலாம் நான் இதே மாதிரி ஏதாவது கிண்டல் பண்ணா உடனே எங்க மாமியாருக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும். இப்ப என்னடானா நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காவோ? பரவாயில்லையே, எங்க மாமியாருக்குள்ளயும் நிறைய மாற்றங்கள்லாம் தெரியுதே.
மருமகள, நீ காலையில 5 மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு நேரமா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தா. நீ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது நானும் தூங்க முடியுமா? நாம ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள கள்ளங்கிள்ள எவனாவது வந்து எந்த பொருளையாவது தூக்கிட்டு போயிட்டோம்னா வீட்டுக்கு பாதுகாப்பா வீட்டுக்கு மூத்தவளா நான் இருக்கணும்ல மருமகள. அதனால தான் நான் தூங்கவே இல்லை பாத்துக்க.
எதே உங்க கடமை உணர்ச்சியை பார்த்து நான் வியக்கேன்.
ஆமா மருமகள, வீட்டுக்கு பெரிய மனுஷனா பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கிடணும்ல, அதே மாதிரி பொறுப்பாவும் இருக்கணும்ல.
யாத்தாடி எம்மா, எங்க மாமியாரா இப்படி பேசுதாவோ? நம்பவே முடியலையே. ஒருவேளை நாம தூக்கத்திலேயே கனவு கட்டிட்டு இருக்கோமோ என்னவோ.
மருமகள, இது கனவுல ஒண்ணு இல்ல, எல்லாம் நிஜம்தான்.
சரி மருமோள, நின்னுகிட்டே இருக்கா, சோபால உட்காரு, இப்ப நான் வாரேன்.
இது எங்கிட்டே போறிய?
5 நிமிஷத்துல வந்துருவேன் மருமோள, சோபால உட்காரு.
ஐயோ, எங்க மாமியார் உண்மையிலேயே திருந்திட்டாவளா? கடவுளே, நம்பவே முடியலையே, நம்பாமலும் இருக்க முடியலையே. இல்லன்னா வேற ஏதாவது பிளான் போடுதாவளா? எந்த பிளான் போட்டா என்ன, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை இந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கு.
மருமோள, இந்தா சூடா காபி போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
இது என்னது, நீங்க போய் எனக்கு காப்பி போட்டு தரீங்க? நீங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அட மருமோள, காப்பிய புடி.
இது என்னதே நீங்க இப்படி எல்லாம் பண்ணுதிய?
ஏன் மருமோள, உனக்கு நான் காபி போட்டு தரக்கூடாதா?
அதுக்கு இல்லத்தே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, நீ காப்பிய குடி.
இது நீங்க காப்பி குடிக்கலையா?
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே குடிச்சிட்டேன் மருமோள, உனக்கு அப்பமே சேர்த்து போட்டு வச்சிட்டேன் பாத்துக்க. நீ தூங்கி எந்திரிச்சு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு பத்தியா, அதனால தான் இப்ப அதை சூடு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். சரி குடி, ஆறதுக்கு முன்னாடி.
ஐயோ, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. எங்க மாமியாரு எனக்கு காப்பி போட்டு தந்திருக்காவளா? ஆஹா
காலையில எந்திரிச்சு எனக்காகவும் என் மகனுக்காகவும் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு நீ டயர்டா இப்பதானே மருமோள தூங்கி எந்திரிச்சு வர, அதனால தான் நான் உனக்காக காப்பி போட்டு கொண்டு வந்தேன் பாத்துக்க.
ஆஹா, ஜெயில இருந்து வந்த உடனே எங்க மாமியார் திருந்திட்டாவளோ? பாசத்துல அப்படியே எங்க அம்மாவை ஓவர்டேக் பண்ணிடுவாங்க போலுக்க. சரி, எது நடந்தாலும் நல்லதாவே நடக்கட்டும்.
மருமோள, காப்பில காப்பி தூள் சீனி எல்லாம் சரியா இருக்கா?
ஆமாத்தே, எல்லாம் கரெக்டா இருக்கு. காப்பியும் நல்ல டேஸ்டா இருக்கு.
காப்பி ஆறி எல்லாம் ஒண்ணும் போகல. அப்படி ஆறிட்டுனா சொல்லுமா, நான் சூடு பண்ணி கொண்டு வரேன்.
இது வேண்டாம் தே, காப்பி நல்லாதான் இருக்கு. இந்த சூடு எனக்கு போதும்.
அப்படியே மருமோள? சரி சரி, அப்ப காப்பியை குடி.
ஐயோ, என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. என்ன செய்ய, எல்லாத்தையும் நம்பித்தான் ஆவணும். நம்பிக்கை தானே வாழ்க்கையே.
என்ன மருமோள, எங்க கிளம்பிட்ட?
ஏதே, நான் தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் போட்டுட்டு தான் தூங்கினேன். இப்ப அதெல்லாம் துவைச்சு முடிச்சிருக்கும்ல, அதான் துணியெல்லாம் காய போடலாம்னு போறேன் தே.
மருமோள, அந்த கவலை எல்லாம் ஒண்ணு வேண்டாம், எல்லா துணியையும் நானே காய போட்டுட்டேன்.
என்னத்தை சொல்லுவீங்க?
ஆமா மருமோள, சும்மா அப்படியே வீட்ல ஒரு வேலையும் செய்யாம இருந்தா நமக்கே சங்கடமா இருக்குல்ல, அதான் வாஷிங் மிஷின்ல துணி எல்லாம் துவைச்சு முடிச்சு இருந்துச்சு, அதான் நானே கொண்டு போய் காய போட்டுட்டேன்.
ஏதே, நீங்களே எல்லா துணியையும் காய போட்டுட்டேளா?
ஆமா மருமோள, வா, வேணும்னு அப்படியே வாக்கிங் மாதிரி போய் வீட்டு போறவாசல்ல துணி காய போட்டிருக்கோம்ல, எல்லா துணியும் காஞ்சிட்டான்னு போய் பார்த்துட்டு வருவோம். பாத்தியா மருமோள, எல்லா துணியும் காய போட்டிருக்கேன்.
எது எதுக்குதே உங்களுக்கு தேவையில்லாத இந்த வேலையெல்லாம்? நான் தூங்கி எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் எல்லா துணியும் எடுத்து காய போட்டிருப்போம்ல.
என்ன மருமோள இப்படி சொல்லுதா? என்னமோ நான் அவ்வளவு துணியை அள்ளிட்டு போய் ஆத்துல உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு துணியெல்லாம் கஷ்டப்பட்டு துவைச்சு எடுத்துட்டு வந்து காயப்பட்ட மாதிரில பேசிட்டு இருக்கா. நீ வாஷிங் மிஷின்ல போட்டு விட்டுருந்தா அது எல்லாம் துவைச்சு முடிச்ச உடனே அவளுக்கு எடுத்து காய போட்டேன், அவ்வளவுதானே. இதெல்லாம் ஒரு பெரிய வேலையா?
அதுக்கு இல்லத்தே, நீங்க இந்த வேலையெல்லாம் பாக்கணுமான்னு தான் எப்படி சொன்னேன்.
என்ன மருமோள, வீட்டுல இருக்கப்பட்டதே நம்ம 3 பேர் தான். நீ சமையல் வேலை வீட்டு வேலைன்னு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டுதான். இந்த துணியை மட்டும் காய போட்டதுல இப்ப எனக்கு என்ன பிரச்சனை ஆயிர போகுது?
ஐயோ, உண்மையிலேயே எங்க அத்தையா இப்படி பேசுனாங்க, என்னால நம்பவே முடியலையே.
அப்புறம் மருமோள, நீ 2 நாளைக்கு முன்னாடியே கருவாடெல்லாம் வாங்கணும் தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பத்தியா?
ஆமாத்தே, இப்ப வேற 2-3 நாளா மழை வேற தூரிட்டு கிடக்கு பத்தியலா, அதான் கொஞ்சம் கருவாடு வாங்கி வீட்டுல வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
ஆனா நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை மருமோள? நீ தூங்கிக்கிட்டு இருந்தேல்ல, அந்த சமயமா பார்த்து நம்ம தெற்கு தெரு வனஜா ஒரு கூட நிறைய கருவாடு வித்துட்டு வந்தா பத்துக்க. அவ நம்ம வீட்டு பக்கமா வந்தாளா, உடனே உன் ஞாபகம் வந்துட்டு அந்தால ஒரு 200 ரூபாய் போல கருவாடு வாங்கி வச்சிருக்க பாத்துக்க.
என்னத்தை சொல்லுதியே, நீங்களே வாங்கி வச்சிட்டீங்களா?
ஆமா மருமோள, அதுவும் உனக்கு பிடிச்ச நெத்திலி மீன் கருவாடாக வாங்கி வச்சிருக்கேன்.
அப்படியா தே, ரொம்ப thanks தே.
என்ன மருமோள, எனக்கு பின்னி thanks கிங்ஸ்னு சொல்லிட்டு கிடக்கா? என் மருமோளுக்கு என்ன வேணும் எது வேணும்னு நான் தானே பார்த்து பார்த்து எடுத்து செய்யணும்.
கடவுளே, எங்க மாமியார் இப்படி மாறிட்டாவள. இப்படி ஒரு மாமியார் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஐயோ, கருவாடு வாங்கினேன்னு சொன்னோம்ல மருமோள, வாசல்லே கொஞ்சம் காயட்டுமேனு வச்சிருந்த மத்துக்க, மறந்தே போயிட்டேனே.
என்னத்தே என்னாச்சு?
பூனை வந்து தின்னுட்டு போயிருக்குமா என்னன்னு தெரியலையே. வா மருமோள, சீக்கிரமா போய் பாப்போம்.
ஆ சரிங்க தே.
பரவாயில்ல, கருவாடை நாய் பூனைன்னு எதுவுமே எடுத்துட்டு போகல. மருமோள, இங்க பாத்தியா உனக்கு பிடிச்ச நெத்திலி கருவாடு?
ஆமா தே, நெத்திலி கருவாடு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பயந்த மாதிரி நாய் பூனைன்னு எதுவுமே எடுத்துட்டு போகல.
ஆமா மருமோள, எதுவுமே எடுத்துட்டு போகல.
ஏத்தே, அப்ப நாளைக்கே உளுந்தஞ்சோறு பொங்கி கொஞ்சம் நெத்திலி கருவாடு குழம்பும் வச்சிட்டுமா தே?
சரி மருமோள, இது எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா? உனக்கு என்ன சமையல் பிடிக்குமோ, என்ன செஞ்சு சாப்பிடணுமோ நீ சாப்பிடு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்ல. உனக்கு பிடிக்குமேனு தானே நெத்திலி கருவாடு வாங்கி வச்சிருக்கேன், உன் இஷ்டம் போல செஞ்சு சாப்பிடு.
ஆ சரி தே. ச்சே, எங்க மாமியார் ஒரே நாள்ல இப்படி திருந்துட்டாவல. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஜெயில கொண்டு போட்டிருக்கலாமே.
என்ன மருமோள சொன்னா?
அது ஒண்ணுமில்ல தே, உளுந்தஞ்சோறும் பொங்கி கொஞ்சம் வெள்ளைச்சோறும் பொங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தே, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா மருமோள, நீ நினைச்சதெல்லாம் சரிதான். என் மவனும் உளுந்தஞ்சோறு நிறைய திங்க மாட்டான்ல, அதனால கூடவே கொஞ்சம் வெள்ளச்சோறு மடிச்சு விடலாம். வெள்ளச்சோறு வச்சு இந்த கருவாட்டு குழம்பையும் வச்சு சாப்பிடுவாம்ல.
ஆ சரிங்க தே.
மாமியார் மருமகளும் என்னத்த பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ? ஒருவேளை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நிக்காவளா? சண்டை போட்ட மாதிரி தெரியலையே. பரிமளம் நல்லா சிரிச்ச முகத்தோடலாம் நிக்கா. அப்ப மாமியார் மருமகளும் பாடு பேசிக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கேன். பேசட்டு பேசட்டு, வந்த கதை போன கதை எல்லாத்தையும் பேசட்டும். பேதியில போவா, இந்த கருவாட்டுக்கு மேல தண்ணி ஓடி ஊத்திட்டு போயிட்டாளே. பொண்ணு தாயி, ஏடி பொண்ணு தாயி. எவ அவ? என்ன பார்த்து வாட்டி போட்டின்னு கூப்பிடப்பட்டவ? நான் தான் கூப்பிட்டேன். இங்க பாரு பரிமளா, இந்த வாட்டி போட்டிங்கிற பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத பாத்துக்க. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். ஓஹோ, நீ அப்படி பேசுனா நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா நிக்கணுமா? வாய பேத்த எடுத்துருவேன் பாத்துக்க. இன்னொரு நேரம் வாட்டி போட்டின்னு சொன்னேனா. ரொம்ப திமிரா பேசாத என்ன? உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க காய வச்சிருக்கப்பட்ட கருவாட்டுக்கு மேல தண்ணியை தெளிச்சிட்டு போயிருப்பா. அட ஆமா, கருவாட்டுக்கு மேல எல்லாம் தண்ணியை தெளிச்சு போட்டோம். அதனாலதான் இந்த பரிமளம் நிலை இல்லாம நிக்காளோ. உன் இஷ்டத்துக்கு இப்படி கருவாடை காய வச்சா அதுக்கு நான் என்ன செய்ய? வாசல்ல தண்ணி தெளிச்சு அது லேசா கருவாட்டுக்கு மேல தெரியாதனமா விழுந்துட்டு. ஆமா, அப்படியே தெரியாதனமா தண்ணி அதுல போய் விழுந்துட்டு. ஏன் உனக்கு கண்ணு இல்லையா? காணாத குறைக்கு கண்ணாடி வேற போட்டிருக்கேடி. அப்புறம் என்னடி உனக்கு? எனக்கு முன்னே கருவாட்டுக்கு மேல தண்ணியை கோரி ஊத்திவிட்டு என்னமோ தண்ணி தெரியாதனமா வந்து விழுந்த மாதிரில பேசிட்டு இருக்கா. இங்க பாரு பரிமளா, உன்கிட்ட சண்டையை போடுற அளவுக்கு என்கிட்ட ஆவி இல்ல, சீவனும் இல்ல. யாரு கேட்டா உன் ஆவியையும் சீவனையும்? இங்க பாரு பரிமளா, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத. கருவாட்டுக்கு மேல கொஞ்சம் போலதான் தண்ணியை தொளிச்சு விட்டேன். அதை எடுத்து லேசா தொடச்சு எடுத்து காய வை, ஒண்ணும் செய்யாது. ஆமா, ஒண்ணும் செய்யாது. இவ கண்டால 200 ரூபாய கொடுத்து கருவாட்டை வாங்கி சரி கொஞ்சம் வெயில இருக்கட்டுமேனு வச்சா தண்ணியை கோரி ஊத்தி விட்டியே. பொறாமட்டி உனக்கு, ஊர்பட்ட பொறாம. ஆமா பொறாம. நான் பார்க்காத கருவாட்டையும் நான் திங்காத கருவாட்டையும் இவ வாங்கி வச்சிருக்கா. அத சொல்லலடி, நானும் என் மருமகளும் சிரிச்சு சிரிச்சு பாடு பேசிக்கிட்டு நின்னோம்ல, அத பார்த்து தான் உனக்கு வயித்தெரிச்சலு பொறாம. ஆமா, ஊர் உலகத்துல இல்லாத மாமியார் மருமக தான் நீங்க. ஆள பாரு ஆள, உங்களை பார்த்து நான் பொறாமப்படுதுனாக்கும். நீங்க மாமியார் மருமகளும் ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பாடு பேசினா எனக்கு என்ன? சண்டை போட்டு தெருவுல மண்ணுல கிடந்து உருண்டு கிடந்தா எனக்கு என்ன? வாய மூடிடி. கருவாட்டுல தண்ணியை ஊத்திக்கிட்டு பேச பேச பாரு. என் வீட்டு கருவாட்டு மேல தண்ணியை ஊத்துன, இந்த தண்ணியை உன் தலையில ஊத்துறதான்டி எனக்கு ஆத்திரம் அடங்கும். பரிமளம், யாருகிட்ட? இங்க பாரு, பேசாம போயிரு. என்கிட்ட சண்டைக்கு வந்தேன்னு வச்சுக்க கைய கால முறிச்சு எடுத்துருவேன் பாத்துக்க.
இது அமைதியா இருங்கதே, சண்டை போடாதீங்க.
நீ பேசாம இரு மருமகள. இந்த பொண்ணு கையை சும்மா விட மாட்டோம்ல, நம்மள பார்த்து பொறாம இவளுக்கு. இங்க பாரு டி பரிமளம், வாயை பேசுறோம் மத்துக்க. என்னமோ பொறாம படுதேன் பொறாம படுதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. எனக்கும் என் மருமக இருக்காடி. நீ என்னமோ ஆடிக்கு ஒரு நேரம் அமாவாசைக்கு ஒரு நேரம் திருந்துற மாதிரி இப்ப நீ திருந்திக்கிட்டு அப்படியே என்னமோ மருமகளுக்கு சப்போர்ட்டா பேசுன மாதிரில பேசிட்டு கிடக்கா. உன் மருமவ உன்னை ஜெயில தள்ளுனாலடி, அதான் டி சரியான வேலை. இங்க பாருடி, என்ன பத்தி என் மருமகளை பத்தி நீ பேசுனா வாயை உடைச்சிருவோம் மத்துக்க. ஆ, உனக்கு மட்டும் தான் அடிக்க தெரியுமாட்டி, எனக்கும் தெரியுமாட்டி.
இது சொன்ன கேளுங்க, சண்டை போடாதீங்க.
எடி பரிமளம், காதை கடிக்காதடி.
ஐயோ கடவுளே, சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டேங்காவல. இது சண்டை போடாதீங்க தே, சொன்ன கேளுங்க. கருவாட்டை நான் நல்லா தொடச்சி எடுத்து மறுபடியும் காய வச்சுக்கிட்டு தந்தே, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
மருமகளே, நீ ஒண்ணும் பயப்படாத, நான் இருக்கேன்.
இது நீங்க இருப்பியா, எங்கேயும் போக மாட்டிய. இப்ப என்னத்துக்கு தேவையில்லாத சண்டை, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பொண்ணு கைக்கு 4 மிதிய கொடுத்தாதான் இவ பேசாம இருப்பா. இவள பத்தி எல்லாம் உனக்கு தெரியாது மருமகளே, எனக்கு தான் நல்லா தெரியும். ஆமா ஆமா, இவ பெரிய விஞ்ஞானி, என்ன பத்தி இவளுக்கு தான் நல்லா தெரியுமாம்ல. உன் சீர் என்ன உன் குணம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். பரிமளா, உன்னை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும்.
ஐயோ, பெருசுக்கும் பெருசுக்கும் சண்டை முத்தி போச்சே, அடிப்புடிலாம் நடந்துட்டு கிடக்கு.
மருமகளே, நீ இந்த கருவாட்டை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போ, இல்லன்னா இந்த பொறாம பிடிச்சவ காலை வச்சு வேணும்னு தரையில தள்ளி விட்டுருவா.
சரிங்க தே.
ஏ பரிமளா, இத்தோட நிப்பாட்டிக்கே சொல்லிவிட்டேன். ஆமா.
யாத்தாடி, வயசானவங்கன்னு தான் பேரு, இவ ரெண்டு பேரையும் நம்பவே முடியாதுமா. கடைசியில சண்டை போட்டு நம்ம மேலேயே வந்து விழுந்துருவாவோ.
பரவாயில்ல பரிமளா, மருமகளுக்காக நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்டயே சண்டைக்கு வந்துட்டியா? ஆமா, என் மருமகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம பின்ன வேற யாரு சப்போர்ட் பண்ணுவா? நீ என்ன அடிச்சேல, அதனால தான் நானும் திருப்பி அடிச்சேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் பாத்துக்க.
என்னது முக்கியமான விஷயமா? இவ்வளவு நேரமா ரெண்டு பேரும் அடிபுடி சண்டை போட்டு நடந்தாவோ, இப்போ சாவகாசமா கட்டில உட்காந்துக்கிட்டு பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ.
என்ன கேட்கணுமோ கேளு பொண்ணு தாயி. ஆமா, நீயும் உன் மவளும் முந்தானத்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜெயில்ல தானே இருந்தியோ? ஆமா, அதுக்கு என்ன? இல்ல பரிமளம், ஜெயில்ல சாப்பிடறதுக்கு களி தான் தருவாவுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் அந்த களியில உப்பு மிக்ஸ் பண்ணி தந்தாவளா, அப்படி இல்லைன்னா மண்டவளத்தை கலக்கி இனிப்பு களியா தந்தாவளான்னு ஒரு சந்தேகம் மத்துக்க. அதை தான் உன்கிட்ட கேட்கலாம்னு இருந்த மத்துக்க.
அட பாவி பொண்ணு தாய் பாட்டி, உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகமா? ஏன் பொண்ணு தாய் பாட்டி, ஏன் பொண்ணு தாய் பாட்டி, நீங்க கேட்க சந்தேகம் எல்லாம் சரிதான்.
என்ன chinna ponnu?
ஆனா அதை எதுக்கு எங்க மாமியார் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்குதியா? அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல மஞ்சுளா மேடம்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்க கிட்ட வேணா நேரா போய் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.
மருமகளே, நீதான் கரெக்டான பதில சொன்ன. பொண்ணு தாயி, என் மருமக சொன்னதை கேட்டேல்ல, இப்பமே கிளம்பி போ. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல குதிரவால் போட்டு ஒரு மஞ்சுளா மேடம் இருப்பாவோ, அவங்க கிட்ட கேளு. நாலு அடி மிதியும் தந்து ஜெயிலுக்குள்ள போடுவாவல்ல, அப்ப உனக்கு சாப்பிடுறதுக்கு களி தருவாவோ. அதுல உப்பு கலந்திருக்கா இல்ல இனிப்பு கலந்திருக்கான்னு உன் சந்தேகம் எல்லாம் தீந்துரும். யாத்தாடி, மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாவல்ல, அதான் இந்த பேச்சு பேசுதாவோ. நமக்கு என்னத்துக்கு வந்த சந்தேகம்? நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வீடு உண்டு, என் மருமக உண்டுன்னு இருந்துட போறேன்ப்பா. என் பொண்ணு தாயி நில்லு, எங்க நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கா போறா? ஆளையும் மண்டையும் பாரு, என்னமோ சாதனை புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்த தியாகி மாதிரிலாம் பேசுதா இவ.